பணம் போச்சா அதை திரும்ப சம்பாதிச்சுக்கலாம். உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா குணப்படுத்திக்கலாம். ஆனா உன் கேரக்டர் தொலைச்சா நீ எல்லாத்தையும் இழந்துருவ. கேரக்டர்னு ஒரு வார்த்தை இல்ல, அதுதான் ஒரு மனுஷனோட உண்மையான வேல்யூ. வாழ்க்கையில என்ன கிடைக்குங்கிறத விட உனக்கு என்ன இருக்குன்னு தான் முக்கியம். இப்போ உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, நீங்க இந்த ரீலை ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிருங்க, நம்ம திரும்ப பார்க்கவே மாட்டோம். இல்லைன்னா என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோபம் வரும்போது வாயை மூடிக்கொள். குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கொள். தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள். வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள்.
முருகான்னு ஒரு தரம் உண்மையா சொல்லு, அவன் உன் முன்னாடி வந்து நிப்பான். முருகனே வர்ற அளவுக்கு நாங்க என்னங்க அவ்வளோங்க புண்ணியம் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னா, அதுக்காக அருணகிரிநாத சுவாமி நமக்கு சொல்றார், கவலையே படாத, அவனுடைய வேல் இருக்கிறது, அவனுடைய மயில் இருக்கிறது, அது உன்னை பாதுகாக்கும்.
உறுதியாக சொல்லுகிறேன், என்னை வழிபடும் குடும்பத்தை எப்படியும் வாழ வைத்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன். இந்த வினாடி முதல் முருகா முருகா என்று உள்ளன்போடு யார் என்னை வணங்குகிறார்களோ அவர்களையெல்லாம் காலன் என் அனுமதியின்றி நெருங்க.
காலையில் எழுந்ததும் இந்த இரண்டு பொருட்களை தொட்டால் போதும், காசு எப்பொழுதும் உங்களிடமே இருக்கும். காலை எழுந்ததும் முதலில் நம் கைகளால் தொட வேண்டிய பொருள் தண்ணீராகும். தண்ணீர் நமக்கு வளர்ச்சியை தரக்கூடியது. தண்ணீரை கை நிறைய எடுத்து முகத்தை அலம்பிவிட்டு அதன் பிறகு நாம் தொட்டு வணங்க வேண்டிய பொருள் கல்லுப்பாகும். கல்லுப்பை தொட்டு உங்களுக்கு நிறைவான செல்வம் தந்ததற்கு மகாலட்சுமிக்கு நன்றி கூறிவிட்டு அதன் பின்பு மற்ற வேலையில் ஈடுபடுங்கள். கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது.
காப்பாத்து முருகா அப்படின்னு ஒரு பரம ஏழை வந்து அந்த முருகனை பார்த்தா, நீ எப்பேற்பட்ட ஏழையா இருந்தாலும் இந்த பழனிக்கு வந்து என்ன ஒரு தரம் பார்த்துட்டீனா இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாகத்தான் அமையும் என்பதற்காகத்தான் ஆண்டியாக இருக்கிற இறைவன் ராஜாவாக கோலத்தை மாற்றி காட்டி.
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா.
உனக்கு தரப்படும் முக்கியத்துவம் குறையும் போது முற்றிலும் நீயாகவே விலகி விடுவது உனக்கு மரியாதை. வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி பெற தேவை துணை அல்ல, துணிச்சல். அந்த வாழ்க்கையில கொஞ்ச காலம்தான் நாம் விளையாடுவோம். மீதி காலம் முழுவதும் வாழ்க்கை நம்மோடு விளையாடும். நெருக்கமானவரிடம் நாம் நம்பி சொன்ன வார்த்தைகளை மூன்றாம் மனிதர் வாயால் கேட்கும் போது அவமானப்படுகிறது நம் நம்பிக்கை. நல்லவனாக இரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அதை விட முட்டாள்தனமான விஷயம் எதுவும் இல்லை. நமக்கு தீங்கு நேரும் போது நேரம், விதி, கடவுள் இம்மூவரின் மேல் பழி போடாமல் இதற்கு தாம் தான் பொறுப்பு, இது தம்முடைய தவறுதான் என்று என்றைக்கு நம் வாழ்வில் நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ அன்றிலிருந்து அம்மூவரும் நம் வெற்றியின் பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றனர். தூக்கி போட்டால் தோண்டி விடாதீர்கள், ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதீர்கள். உங்களுக்கான நாள் ஒரு நாள் அமையும். காலம் மாறும், சூழ்நிலைகளும் மாறும்.